சூர்யாலாம் வந்து இந்த அளவுக்கு டான்ஸ் ஆட முடியுமா அப்படின்றது வந்து உங்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு தெரியும் ஆனால் மாஸ்டர் வந்து அன்னைக்கு ஒர்க் பண்ணதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன் நிறைய திரைப்படங்கள் இப்போ அவங்க ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்கீங்க எனக்கு நிஜமாக உங்களை வாழ்த்த வயது இல்லை வணங்கி உங்களை கூப்பிடுறேன் ஒன்றும் பேச மாட்டேன் பயப்படாதீங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடத்தை தான் மேடத்தை மீட் பண்ணேன் நம்ம ஸ்ரீகாந்த் சார் ஸ்டுடியோவில் கூப்பிடணும் ஆசை இருந்தது ஆனால் என்ன மேடம் அதை திட்டுவாங்களோ பேசுவாங்களோ பயந்துட்டேன் சொன்னேன் சரி ஓகே அப்படின்னாங்க நேற்று நைட்டு வந்து பதினோரு மணி நான் இடத்துக்கு நான் மெசேஜ் போகும்போது சொல்லுங்க புரியுமா அப்படின்னாங்க ஹைதராபாடு ஏர்போர்ட்டில் இருக்கேன் மெசேஜ் போடுறேன் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து இறங்குறேன் இறந்ததுக்கப்புறம் எத்தனை மணிக்கு வரணும் அப்படின்னு கேட்டாங்க பத்தரை மணிக்கு மாட்டேன் அப்படிங்க ஓகே நான் எதிர்பார்க்கல ரொம்ப நன்றி எல்லோருக்கும் வணக்கம் அம்மையடுல்ல அம்மாந்திருக்கும் எல்லாருக்கும் அங்கிள் ஐ டெல்ட் சி வணக்கம் ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து ஸோ எல்லாருக்கும் வணக்கம் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் ராஜேகர் மாஸ்டராக தான் எனக்கு தெரியும் ஸோ நம்ம நிறைய பேர் இப்போ வந்து அம்மா ராஜசேகர் தெலுங்கு டேரக்டர் தெலுங்குவில் மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனாக ஒரு டேரக்டராக ஆக்டராக பார்க்குறோம் பட் எனக்கு வந்து தெரிஞ்ச ராஜசேகர் மாஸ்டரை பற்றி நான் சொல்கிறேன் மிகப்பெரிய படங்கள் மிகப்பெரிய சூர்யாலாம் வந்து இந்தளவுக்கு டான்ஸ் ஆட முடியுமா அப்படின்றது வந்து உங்கள் எல்லாேருக்கும் இன்றைக்கி தெரியும் ஆனால் மாஸ்டர் வந்து அன்றைக்கி ஒர்க் பண்ணதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன் ஸோ சந்தீப்பம்மான்ற ஒரு படம் சந்திப்பம்மான்ற படம் வந்து சூர்யா பண்ணது உங்கள் எல்லாேருக்கும் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குதுன்னு எனக்கு தெரியல பட் மை சிஸ்டர் ப்ரீதா ஆக்டட் இன் தட் சிம் ஃபஸ்ட்டு தமிழ் ஃபிலிம் வந்து பிரீதா பண்ணது வந்து சந்தேகமா ஸோ மாஸ்டர் வந்து நாங்கள் ஒரு நிறைய ட்ராவல் பண்ணோம் அந்த படம் சாங்ஸ் எல்லாம் மாஸ்டர் பண்ணாங்க ஸோ நார்த் இந்தியா ஃபுல்லாக வந்து ட்ராவல் பண்ணோம் ஐ யூஸ் டு டூ ஸ்டைலிங் அண்ட் மேக்கப் அண்ட் ஹேர் ட்ரெஸ் எல்லாமே ஐ அந்த காலத்தில் வந்து நிறைய ஐ மீன் சின்ன படங்கள் சின்ன ஹீரோ படங்கள் அந்த காலத்தில் சூர்யா இஸ் ஆல்சோ அப்கமிங் விஜய் சூர்யா எல்லாமே அப்கமிங் தான் ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குரு இத்தனை பேர் தான் போக முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் வந்து மாஸ்டர் வந்து அந்த பாடல்கள் பண்ணாங்க அப்போது எவ்வளோ அவங்க சிரமப்பட்டாங்க சூர்யா எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டாங்க அதே சமயத்தில் த ஜேர்னி ராகினுக்கும் அதான் சொல்கிறேன் தட் இஸ் த ஜேர்னி ஸோ நம்ம வந்து எடுத்த உடனே ஜெயிக்க முடியாது அது சினிமாவில் நடக்காது இட் டேக்ஸ் அ லாங் டைம் பிஹைண்ட் த ஸ்க்ரீன் அ லாங் டைம் அட்லீஸ்ட் முன்னாடி வந்து ஜெயிக்கிறதுன்றது மட்டும்தான் தெரியும் பின்னாடி எவ்வளோ வேலை பார்க்குறோன்றது நிறைய பேருக்கு போய் சேராது ஸோ அந்த விதத்தில் மாஸ்டர் வந்து எனக்கும் மாஸ்டருக்கும் மிகப்பெரிய சண்டேலாம் நடந்திருக்கு ஸ்பாட்ல ஹி ஹஸ் சீன் ஹவ் பீன் அ வெரி ப்ரொடெக்டிவ் சிஸ்டர் டுவர்ட்ஸ் பிரீதா அண்ட் எவ்ரி திங் பட் அதை தாண்டி நோ பிகாஸ் அவரும் ஒரு ஃபேமிலி மேன் அவரோட ஃபேமிலி அவர் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி தான் நானும் இருந்தேன் ஸோ வி கனெக்டட் அண்ட் ஐ எம் ஸோ ப்ரவுட் டு சே தட் ஐம் சீயிங் இம் ஹியர் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஐ மீன் லைக் மோரர்லெஸ் சேம் ஏஜ் குரூப் தான் நினைக்கிறேன் பட் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு டைரக்டராக ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாலிட்டியாக பார்க்கும்போது சினிமா இண்டஸ்ட்ரியில் பார்க்கும் போது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஃபர்ஸ்ட் என்ன நம்ம ரொம்ப நாளாக சந்திக்கல ஸோ படத்தை பற்றி சொல்லணுன்னா வெட்டு பேரே வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா ஸோ ஃபஸ்ட் ஆஃப் அண்ட் செகண்ட் ஆஃப் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன் ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து இன்ட்ரபல் பிளாக் இந்த படம் வந்து தெலுங்கில் தலை ரைட் தலா ஓகே அது தலையா தலாவான்னு தெரில ஏன்னா தலைன்னு பிரச்சனை தலா ஸோ அந்த டைட்டிலில் வந்து ரிலீஸ் ஆன படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு தெலுங்குவில் ஸோ நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ராதா சொன்ன மாதிரி அதர் லாங்குவேஜஸ்க்கு தான் நம்ம அதிகமாக சப்போர்ட் பண்ணுவோம் நம்ம லாங்குவேஜை விட அதிகமாக வந்து சப்போர்ட் பண்ணுவோம் ஸோ அந்த விதத்தில் வந்து இந்த படம் வந்து ஒரு தமிழ் பர்சன் நம்ம நம்ம மாஸ்டர் தான் எடுத்திருக்காரு ஒரு தெலுங்கு டைரக்டராகவோ இல்லை ப்ரொடியூசராகவோ இல்லை டெக்னிஷியனாகவும் நான் பார்க்கல ஸோ உங்கள் எல்லாருக்கும் சொல்லணும் அது அப்படின்றதுக்காக தான் நான் அதை பற்றி பாஸ்ட்டை பற்றி இங்கே பேசினேன் ஸோ கண்டிப்பாக வந்து அதில் வந்து உணர்வுகள் ஜாஸ்தி இருக்குது அந்த படத்தில் நான் பார்த்தேன் அந்த இன்டர்வல் பிளாக் வந்து இட்ஸ் அமேசிங் சம்திங் தட் வீ ஹாவ் டு வாட்ச் அதில் வந்து பர்ஃபார்மர்ஸ் எல்லாருமே வந்து பர்ஃபார்மன்ஸஸ் வந்து ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருக்காங்க சொல்லவே வேணாம் விஜிகாலாம் வந்து அவங்க வாய்ஸ் எப்படி மாடுலேட் பண்ணுறாங்கன்றதை நான் தான் பார்த்தேன் இங்கே பேசுகிறதுக்கும் படத்தில் பேசுகிறதுக்கும் சம்பந்தமே கிடையாது ஸோ அந்த விதத்தில் ஐ திங்க் இட் இஸ் அ ஆக்ஷன் பேக் பேக்ட் என்டர்டெய்னர் அண்ட் ராகின் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஹீரோ ஸோ இட்ஸ் லைக் முந்திலாம் வந்து ரவி சார் சொன்ன மாதிரி அட் அடுத்த வாரிசு தான் வாரிசு நடிகராக தான் சொல்லுவாங்க ஆனால் இப்போ என்னமோ நெப்போட்டிசம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கெட்ட கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க இங்கிலீஷில் பட் அது எப்படி வேணால் சொல்லுங்கள் இட் இஸ் அ பார்ட் ஆஃப் அவர் பிளட் அவர் டிஎன்ஏ அண்ட் அப்படிதான் மைண்டு ஒர்க் ஆகும்னும் போது நீங்கள் நல்லா படிங்க தப்பே கிடையாது நீங்கள் என்ன படிக்கிறீங்கன்றது வந்து முக்கியமே கிடையாது நாலேஜ் தான் எல்லாமே ஸோ நீங்கள் சினிமாவில் படிக்கலாம் எந்த இண்டஸ்ட்ரியில் வேணால் படிக்கலாம் ஆனால் சினிமாவை பிளான் பியாக வச்சிடாதீங்க கீப் இட் அஸ் யுர் ஓன்லி ஆப்ஷன் ஃபஸ்ட் அண்ட் ஓன்லி ஆப்ஷன் அதிலேயே நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் கேதர் நாலேஜ் ஆல் யுவர் வே பட் டூ ஆர் டை அதில் மட்டும் because பிகாஸ் சினிமா இஸ் நெவர் அண்ட் ஆப்ஷன் ஸோ wish விஷயம் ஆல் த பெஸ்ட் அண்ட் ஆல் த டீம் அண்ட் everybody ஆல் the பெஸ்ட் அண்ட் மீடியா நண்பர்கள் நினச்சா வந்து ஒரு படத்தை கொண்டு போய் கண்டிப்பாக மக்கள்கிட்ட சேர்க்கலாம் ஸோ தயவு செஞ்சு யூஸ் சரி எல்லாமே சரி எல்லா படங்களுக்கும் நீங்கள் தப்பாக கூட எழுதுங்க உண்மை எழுதுங்க தப்பு கிடையாது ஆனால் கொண்டு போய் சேருங்கன்றது தான் சொல்கிறோம் பெரிய படங்களுக்கு வந்து போகிற விமர்சனங்கள் வந்து ஜாஸ்தி இருக்குது கிரிட்டிசிசம் கூட ஜாஸ்தி இருக்குது ஏன் வந்து எல்லா படங்களுக்கும் நீங்கள் எழுத மாட்டேங்கிறீங்கன்றது வந்து மிகப்பெரிய கொஸ்டனாக இருக்குது நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது எல்லா படங்களும் ரிவ்யூஸில் வருதா என்றது இல்லை அது ஏன் இங்கே வரும்போது எல்லாரும் எத்தனை பேர் வர்றீங்களோ அத்தனை பேர் தான் வர்றீங்க ஓகே பட் அதே இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க திட்டுங்க எங்களை திருத்துங்க ஆனால் நீங்கள் எழுதுங்க குரல் கொடுங்கன்றது தான் என்னோடய கோரிக்கை ஒரு ப்ரொடியூசர் டைரக்டர் அண்ட் ஆக்டராக நான் கேட்குறேன் பிகாஸ் எல்லா படங்களுக்கும் ரீச் வேணும் மக்கள்கிட்ட போய் சேரணும் அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி பாசிட்டிவாக இருந்தாலும் சரி கொண்டு போய் சேருங்க ஸோ ஐ விஷ் த டீம் ஆல் த பெஸ்ட் அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ் தேங்க்யூ